ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து சித்ராவை ஒரு வழி பண்ணிட்டார் இல்லையா சூர்யா. அதனால் வந்து மகா வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. ரொம்ப மனசுக்கு அவங்களுக்கு நிறைவாக இருக்குது. அந்த சந்தோஷத்தில் சூர்யாவை கட்டிப்பிடிச்சிடுறாங்க இல்லையா. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து ஆஹா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வெக்கத்தோடு வந்து நகர்ந்து போகிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சூர்யா வந்து மகாவோட கையை பிடிச்சிடுறாங்க. கையை பிடிச்சிட்டு, மகா, இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே புரியுது. அவ்வளோ ஏன் உன் மனசில் நீ என்ன வச்சிட்ருக்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வாழணும் அப்படின்றது தான் உன்னோட ஆசை. இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரோட ஆசையும் தாத்தா பாட்டியோட ஆசையும் அதுதான் எனக்கு வந்து தெரியும். ஆனால் எனக்கு நீ வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் டைம் கொடு. இத்தனை நாள் வந்து நம்ம எலியும் புளியுமாவே இருந்துட்டோம். முதல்ல நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து உன்னோட அப்படியே மிங்கிளாக பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. ரொம்ப டீசெண்டான ஒரு லவ் ப்ரப்போசல் மாதிரி இருந்தது இந்த சீன். மகா வந்து கை கொடு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து கையை கொடுக்கறதுக்கு போகிறாரு. மகா வந்துட்டு கையை கொடுக்க போயிட்டு பின்னாடி எடுத்துடுறாங்க. ஆஹா, அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு நீங்கள் கேட்குறதெல்லாம் வந்து நடந்துடுமா? இவ்வளோ நாள் இல்லாத அக்கறை திடீர்னு என்ன ஃப்ரெண்டாகணும் அப்படின்னு சொல்கிறீங்க? எனக்கா தோணி நானாக ஓகே சொல்லும் போது தான் உங்களை வந்து நான் ஃப்ரெண்டாக ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா வழக்கம் போல் அவங்களோட குறும்புத்தனத்தை காட்டிட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையிலேருந்தே சூர்யா வந்து மகாவோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கணுன்றதுக்காக அவரோட டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. மகா வந்து தூங்கி எழுந்திருக்கும் போதே கையில் மசாலா டீ வாசனையோடு நின்றுட்டுருக்காரு சூர்யா. அதை பார்த்ததுமே மகாவுக்கு வந்து என்னங்க இது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எப்போவுமே நீ தானே மகா காஃபியோட வந்து என்னை எழுப்புவ, இன்னைக்கு வந்து உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மசாலா டீயோட உன்னை எழுப்பணும்னு நினச்சேன், என்ன அப்படி பார்க்குற, உனக்கு மசாலா டீ பிடிக்கும் தானே அப்படின்னதும் பிடிக்குங்க, நான் ஃபஸ்ட்டு போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டீயை வந்து வாங்கி குடிக்கிறாங்க. ஆஹா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு இம்ப்ரெஸ் பண்ணிட்டோம், அதனால டீயை குடிச்சிட்டு கண்டிப்பாக ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிறேன்னு சொல்லுவான்னு சொல்லிட்டு சூர்யா எதிர்பார்த்துட்டு இருந்தா டீயை குடிச்சிட்டு மகா வந்து பேசாமல் சரி நான் குளிக்க போகிறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. ஏன் நில்லு அப்படின்ட்டு மறுபடியும் வந்து மகாவை நிப்பாட்டுறாரு சூர்யா. என்ன டீ எப்படி இருக்குன்னு நீ சொல்லவே இல்லை, நல்லா இருக்குன்னு சொல்லாமல அப்படின்னதும், ஏங்க உங்களுக்காக இத்தனை நாளாக நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து எவ்வளோ செஞ்சுருப்பேன், என்னைக்காவது ஒரு நாள் நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தையாவது சொல்லியிருப்பீங்களா? நல்லா இல்லைன்னா மட்டும் எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து சொல்லிட்டு போவீங்கல்ல. இப்போ மட்டும் நீங்கள் ஒரு டீ போட்டு கொடுத்ததும் உடனே வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நான் பாராட்டணுமா? வேணா டீ சுமாராக இருக்குது அப்படின்னு வேணால் சொல்லிட்டு போகிறேன், ஒன்றும் அவ்வளோ வருத்தம்லாம் இல்லை அப்படின்ட்டு மகா வந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் சூர்யாவுக்கு வந்து கோவமே வரல. சூர்யாவுக்கு என்ன தோணுதுன்னா, ஆமாம் மகா நீ சொல்கிறது கரெக்டு தான், இத்தனை நாள் எனக்காக நீ ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்ச, ஆனால் ஒரு நாள் கூட நான் மனசு விட்ட உன்னை பாராட்டினதே கிடையாது, இந்த தப்பை நான் ஒத்துக்கிறேன், இனிமேல் நான் அந்த மாதிரி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து மனசுக்குள்ளாரே நினச்சிக்கிறாரு.
அடுத்தது மகாவை வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு சூர்யா. என்னங்க கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, கோயிலுன்னாவே ஓடுவீங்க அப்படின்னதும், இல்லை உனக்கு வந்து கோயிலுக்கு வர்றது ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இம்ப்ரெஸ் பண்ண பார்க்குறாங்க. கோயிலுக்குள்ளார போகிற மகா ஃபஸ்ட்டு வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறாங்க. சூர்யாவோட அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, ராகவன் ராஜலக்ஷ்மி, அவங்க ரெண்டு பேரோட பேருக்கு அர்ச்சனை பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கல்யாண நாளாக, அவங்க கல்யாண நாளை ஞாபகம் வச்சுட்டு மகா எப்படி கரெக்டாக அர்ச்சனை பண்ணுறா பாரு அப்படின்ற மாதிரி சூர்யாவுக்கு வந்து தோணுது. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து உட்காரும்போது சூர்யா வந்து சொல்கிறாங்க, நான் இன்னொரு விஷயத்துக்காகவும் உன்னை வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். ஸ்வேதாக்கு வந்து டைவர்ஸ் வந்து கிடச்சிருச்சு, அவள் வந்து உன்னை பார்க்கணுன்னு சொல்லி சொன்னா. I am sorry மகா, ஸ்வேதா வச்சு நான் உன்கிட்ட ரொம்ப வந்து விளையாடிட்டேன், அதை வந்து நான் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஓஹோ அப்படின்னா வந்து இப்போ ஸ்வேதா வந்து என்னை பார்க்கணுன்னு சொன்னதுக்காக தான் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, மற்றபடி நீங்களாக கூட்டிகிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக கோச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்வேதாவும் வந்துடுறாங்க. ஸ்வேதா வந்தவங்க ஃபஸ்ட்டு வந்து மகாட்ட தனியாக பேசணுன்னு தான் சொல்கிறாங்க. என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவுக்கு ஒரே யோசனையாக இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்வேதா வந்து மகாட்ட சொல்கிறாங்க, சூர்யாவோட மனசு ஃபுல்லாக நீங்கள் தான் மகா இருக்கீங்க, ஆனால் அதை வந்து அவன் இன்னும் வெளிப்படையாக எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்ருக்கான். கூடி சீக்கிரம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களோட லைஃப்பை வந்து வாழணும். அதே மாதிரி நான் சாரி கேட்டுக்கிறேன், சூர்யா வந்து என்னை வச்சு உங்கள் விஷயத்தில் வந்து கொஞ்சம் நிறையவே விளையாடிட்டாரு. நான் அப்பயே வேணாம் வேணான்னு சொன்னேன், ஆனால் அவன் வந்து கேட்கவே இல்லை. ஆனால் அவன் வந்து gem of a person. College படிக்கும்போதே யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணால் உடனே தயங்காமல் செய்வான். இப்போயும் நான் அவன்கிட்ட ஒரு ஹெல்ப்பு தான் கேட்டேன், அதை அவன் தயங்காமல் எனக்காக செஞ்சு கொடுத்துருக்கான். அப்படிப்பட்ட சூர்யாவுக்கு ஒய்ஃபாக நீங்கள் வந்து கிடச்சிருக்கீங்க. அவன் வந்து ரொம்ப ரொம்ப லக்கி, நீங்களும் ரொம்ப லக்கி. நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் வந்து எலியும் புனையுமா சண்டை போட்டாலும் உங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேர் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு பார்க்கும் போதே நல்லா தெரியுது அப்படின்னதும் உடனே மகா வந்து ஆமாம் எனக்கு தெரியும், அவர் என் மேலே ரொம்ப அன்பு வச்சுருக்காரு அப்படின்ட்டு மகா வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதை வந்து அப்படியே வச்சுட்ருக்காதீங்க மனசுக்குள்ளேயே, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சூர்யாட்ட வந்து கூட்டிகிட்டு வராங்க. இவங்க ஒரு சின்ன ப்ராங்க் வந்து பண்ணுறாங்க. அப்புறம் மகா வந்து சொல்கிறாங்க, இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தரப்போகிறேன்னு சொல்கிறாங்க மகா. என்னென்னு பார்த்தா ஸ்வேதாவோட ஹஸ்பண்டை வந்து வர சொல்லியிருக்காங்க. அவங்கள பார்த்ததுமே ஸ்வேதா வந்து கோவப்படுறாங்க. நீங்கள் எதுவும் கோவப்படாதீங்க, எல்லாமே சரியாக வரும், முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுங்க, அப்பயே இந்த பிரச்சனைலாம் சரியாயிடும், நான் அவர்கிட்ட எல்லாமே பேசி தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் பேச விட்டுட்டு இவங்க வந்து தனியாக போகிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.